திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கண்நுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி, அதாவது எம்பெருமானின் திருவருளே எனக்கு கண்ணாகி வாழ்விற்கு ஒளியாக வழிகாட்ட நான் அவனை வந்தடைந்தேன். எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி அப்படின்னா சிந்தனைக்கு எட்டாத பேர் அழகுடைய அவனது திருவடிகளை வணங்குகின்றேன். விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய், இறைவன் வானமா, நட்சத்திர கூட்டமா, நிலமா, மண்ணுலக உயிர்கள் எல்லாவற்றிலும் தானே நிரம்பி அவற்றிற்கு அப்பாலும் அவன்தான் இருக்கிறான். அவனோட மகிமைய நம்மால கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாது. அவன் கண்ணுக்கு புலனாகும் பேரொளியாய் திகழ்பவன். என் இறந்து எல்லையிலாதானே நின் பெரும் சீர், அதாவது எல்லைகள் கடந்து வரம்பின்றி எங்கும் நிறைந்திருப்பவனே. பொல்லா வினையேன் புகழும் ஆறொன்றறியேன், அதாவது பொல்லாத வினைகளில் கட்டுண்டு கிடக்கின்ற நான் எப்படி உன் பெரும் சிறப்பை புகழ்வது என்று அறியேனே. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். ஓம் நம சிவாய.